ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? காலையில் சமைக்கிறது என்னமோ நாலே நாலு பேருக்கு தாங்க. ஆனால் என்னமோ அதுக்காக ஒரு அஞ்சு மணிக்கே அலாரம் வச்சு அந்த அலாரம் நாலு தடவை அடித்து அப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டு திட்டுறதுக்குள்ளே தயவு செய்து எந்திரிச்சு ஓடிடுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் டெய்லி எழுந்திரிச்சிட்டு இருப்பேன். அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அஞ்சரைக்கு மேலே என் மைண்டில் ஒன்று ஓடுங்க. என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நாம் சமைக்கலனா ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வீட்டில் எல்லாரும் பட்னி தான் அப்படிங்கிற ஒரு இது வந்து நைட்டு படுக்கும்போதே சொல்லிட்டே படுப்பேன். அப்போதான் காலையில் அலாரத்துக்கு முன்னாடியே மைண்டில் டக்குன்னு அடிக்குங்க அது. அப்புறம் என்ன, சாப்பாடு தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி குடுகுடுன்னு எந்திரிச்சு ஓடி போய் சமைக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த கடையில் வாழைக்காய் சிப்ஸ் பார்த்தாலுமே எனக்கு எங்கள் அப்பா தான் ஞாபகம் வருவாங்க. ஏன்னா எப்பயுமே அப்பா ஊர்லேருந்து வரும்போது ஒரு பேக்கெட் வாழைக்காய் சிப்ஸ் இல்லாமல் வரவே மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட்க்கு இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி, இதுக்கு காலிஃப்ளவர் குழம்பு, சப்பாத்தி, முட்டை, கேரட் பொரியல்.